என் அன்பு குழந்தையே, இது உனக்கான சோதனை காலம்தான். கலங்க வேண்டாம், தைரியமாயிரு. உன்னுடைய சோதனைகள் அனைத்தையும் நான் முறியடிப்பேன். இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே என் முகத்தை மீண்டும் உன் கண்களில் நான் காட்டுவேன். அந்த நொடியிலிருந்து உன்னுடைய முகம் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் அழகாய் மாறும். என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதுதானே? நீ என்னிடம் முறையிட்ட உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேறச் செய்வேன். கவலைகளை மறந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ பழகு. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை Perumal மாற்றுவேன் என்று முழு நம்பிக்கையோடு இரு. உனக்கான வாழ்க்கை துணையிடம் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்து சீக்கிரம் உன்னை வந்து சேரும்படி நான் செய்து காட்டுவேன். இனி உன்னுடைய வாழ்க்கை தீபம் போல் ஜொலிக்கப் போகின்றது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களையும் என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகின்றேன். உனது வாழ்வில் உனக்கு மிகவும் முக்கியமான உன்னுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தை வரமோ, உன்னுடைய மனதிற்கு பிடித்த மாலையோ எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ என்னுடைய அருளால் பெற்றுக் கொள்ளப் போகின்றாய். பொறுமையாக இரு. தாமதங்கள் ஆனதெல்லாமே உன்னுடைய வாழ்வில் தரமான அற்புதங்களை செய்வதற்காகத்தான் என்பதை இப்போது நீ புரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்கள் தாமதமானாலும் இப்பொழுது சரியானபடி உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இதுவரையிலும் நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய எதிர்காலம் இனி உனக்கு சந்தோஷமாகவே அமையப் போகின்றது. உனக்கான விஷயங்கள் எதையுமே உன்னிடம் இருந்து நான் எடுக்க மாட்டேன் என்றெல்லாமே. அப்படி உன்னை விட்டு போகும் விஷயமானது உனக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். இந்த நாள் முதல் நீ நினைப்பதெல்லாம் நிச்சயமாக நிறைவேறிக் கொண்டே இருக்கப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கூறுவதற்காகத்தானே நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கென நான் எடுத்து வைத்ததை நிச்சயம் உன்னிடம் தான் ஒப்படைப்பேன். கால தாமதம் ஆனாலும் கண்டிப்பாக நீ கேட்டதெல்லாம் உன்னுடைய வாழ்வில் நடக்கும். உன்னுடைய தந்தையான என்னுடைய கைகள் எப்போதுமே உனக்கு துரோகம் செய்யாது என் தங்கமே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக் கொண்டு அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் நிச்சயம் உன்னை உயர்த்தும். உடலும் மனதும் ஏன் இப்படி சோர்ந்து போய் இருக்கின்றது உனக்கு? உன்னை சுற்றி நடப்பதை பார்த்ததாலா? இது எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உனக்கு நான் பலமுறை சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான சக்தி உனக்குள்ளேயே இருக்கின்றது. அதை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள் என் தங்கமே. நீ எதில் முயற்சி செய்தாலும் நிதானத்தோடும் மன உறுதியோடும் முயற்சித்தால் போதும்.
நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் சிறப்பாக வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைப்பதற்காகத்தானே உதடுகள் புன்னகை எனும் நாடகத்தை புரிந்து கொண்டிருக்கின்றது. வருந்தாதே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொண்ட லட்சியத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்காதே. நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பும் அரியணையும் மற்றவர்கள் கொடுக்கிறார்களோ என்னமோ, அவர்கள் எதிர்பார்க்கும் முன்னரே நீ அதை அவர்களுக்கு கொடுத்து விட்டால் நீ சற்றும் எதிர்பாராத அளவில் அளவுக்கு அதிகமாகவே மதிப்பும் மரியாதையும் உன்னிடம் வந்து சேரும். இன்னல்களில் இருப்பவர்களை இன்பத்தில் ஆழ்த்துவதே இந்த பெருமாளின் வேலை. அப்படி மட்டற்ற மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. அன்றாட உண்மையும் நேர்மையும் பேசுபவர்களைப் போல உன்னை சுற்றி இருப்பவர்களை வீட்டிற்கு போய் பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் கூறுவதையும் சொல்வதையும் அவர்கள் செய்கிறார்களா என்று. அப்படிப்பட்டவர்களின் வார்த்தைகளை நீ அலட்சியம் செய்து கடந்து போய்கொண்டே இருக்கலாம். எது எது எப்போது எவரெவருக்கு தெரிய போகின்றது என்பது நீ ஏதும் தவறாக செய்து கொண்டு அலட்சியமாக இருந்து விடாதே. உன்னுடைய அலட்சியமானது நாளை அவசியமாகவும் அவசரமாகவும் கூட வாய்ப்புள்ளது என் தங்கமே. விரக்தியில் உன்னை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளை உடைத்தெறிவதற்கு உனக்கு மகத்தான சக்தி தேவை. ஆம், உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலர் உன்னை வாழ்த்துகிறார்களோ இல்லையோ, வீழ்த்துவதற்கு தயாராக காத்திருக்கிறார்கள். மன உறுதி கொண்டு அவர்களிடமிருந்து மீண்டு எழுந்து வா. கடமையை செய்துவிட்டு நீ பலனை எதிர்பார்க்காமல் இருந்தால் போதும். நீ எதிர்பார்த்த பலனுக்கும் அதிகமாகவே நான் உனக்கு அள்ளிக் கொடுப்பேன். நீ எதற்காக ஏங்குகின்றாயோ, எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அத்தனையையும் நான் உனக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றாய்? யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காமல் நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சில பேர் உன்னை விரும்புவர், சில பேர் உன்னை வெறுப்பார்கள். ஆனால் கவலைப்படாதே, இது உன்னுடைய வாழ்க்கை. உன் விருப்பப்படி நீ வாழ்ந்தால், உன்னுடைய மனசாட்சிக்கு நீ நேர்மையாக இருந்தால் போதும். எந்த விஷயத்தை செய்தாலும் எந்த வார்த்தைகளை பேசினாலும் கவனத்துடன் தேவைக்கேற்ப செய்தால் போதும். ஏனென்றால் இன்று நீ தேவை என்று நினைத்தது நாளை தேவையில்லாமல் கூட போகும். இன்று நல்லவர்கள் என்று நீ நம்பி சொன்ன வார்த்தைகள் நாளை உனக்கு விரோதியாக கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நம்பிக்கையோடு நல்லதையே செய், நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் உன்னுடைய மனதை போட்டு வருத்திக் கொள்ளாதே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். தன்னுடைய சிந்தனையில் தெளிவுள்ள ஒருவனுக்கு அச்சம் என்பதே இல்லை. உலகத்திலேயே வலிமை மிக்கது நம்பிக்கை.
இதை அடைவதற்கு பல வருடங்கள் ஆகலாம். ஆனால் உடைய சில நொடிகள் போதும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். வாழ்க்கையை புரிந்து கொள்வாய். குழந்தையே, அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அதிக பொறுமையுடன் நடக்காதே, நீ பைத்தியமாகும் வரை உன்னை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பி விடாதே, உன்னை ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, உன்னை கோமாளியாக்கி விடுவார்கள். உனக்குள் இருக்கும் வெளிப்படும் ஒவ்வொரு உணர்வுகளையும், கோபம், சிரிப்பு, அழுகை இவை எல்லாவற்றையும் சரியான சூழ்நிலையில் சரியான காரணத்துடன் வெளிப்படுத்திவிடு. எதையும் மனதிற்குள் போட்டு புதைத்து விடாதே. குழந்தையே, கடந்த காலங்களை உன்னால் மாற்றவோ வெறுக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். உறுதியான முடிவுகளை உறுதியாக எடுத்தால் நிச்சயம் மாற்ற முடியும். குழந்தையே, உன்னுடைய எல்லை எதுவென்று உன்னுடைய மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு? கவலையை மறந்துவிட்டு அடுத்த இலக்கை நோக்கி செல். வாழ்க்கை அடுத்த நொடியில் பல ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கின்றது. சிலவற்றை சந்தோஷங்களாகவும் சிலவற்றை சங்கடங்களாகவும் வைத்திருக்கின்றது. அனைத்தையும் ஏற்று கடந்து செல்ல பழகிக்கொள். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையை கொடு. ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும். செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல்